நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma saami நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. நாமும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபாடுகளை செய்திருப்போம், விளக்குகளை ஏற்றிருப்போம். ஆனால் எந்த மாற்றமும் வாழ்க்கையில் ஏற்படவில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் இருந்தால் இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது மட்டுமல்ல, அதில் சில விஷயங்களை நாம் கடைபிடித்தாக வேண்டும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு. மறக்காம உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. ரொம்ப உன்னிப்பாக சொல்ல போனோம்னா தொடர்ந்து ஒரு மண்டலமாவது குறைந்தது நாற்பத்தி எட்டு நாளாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே எழ வேண்டும். இதில் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆகுது, மாத விளக்கு வருது. அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு விளக்கேற்ற முடியாதே அப்படின்ட்டு நம்ம இப்போ ஒரு மூணு நாளைக்கு தூங்கிட்டு அப்புறம் தொடர்ந்துக்கலாம்னா அப்படி கிடையாது. நீங்கள் அந்த மூணு நாளும் அந்த நேரத்தில் எந்திரிக்கணும், மனதார இறைவனை தியானிக்க வேண்டும். அதுக்கு பிறகு அந்த நாற்பத்தி எட்டு நாளுங்கிற ஐம்பத்தொரு நாள், அந்த மூணு நாள் நாலு நாள் வந்துட்டு நீங்கள் நீட்டிச்சுக்கலாம், அதனால தப்பு இல்லை. இதை அடிப்படையில் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்ற சொல்கிறாங்க இல்லையா, அப்போ குளிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. கண்டிப்பாக குளிச்சாகணும். இப்போ நம்ம வாசல் தெளிக்கிறோம் அப்படின்னா கை காலெல்லாம் அலம்பிட்டு வாசல் தெளிச்சுட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை அறைக்கு வருவோம். பூஜை அறைக்குள்ளே நம்ம போகிறது அப்படின்னாலே தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக குளியல் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். அதனால குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றுறது தான் உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ விளக்கு ஏற்றியாச்சு, நான் சாமி கும்பிடணும் இல்லையா, அதுதானே ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்ன பண்ணுறேன், எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை அறையில் பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டேன். ஆனாலும் பலன் இல்லை. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ கற்பூர தீபம் ஏற்றுறோம், விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத தாண்டி, வேண்டுதலை வைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சூட்சமம் அங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கையோட தொடர்பு கொள்ளணும். அந்த நேரத்தில் இயற்கையோடு எப்படி தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னா தியானத்தினால் மட்டுமே தொடர்பு கொள்ள முடியும். மனம் ஒருமைப்பட்ட நிலையில் அந்த இயற்கையோடு நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் நம்மளுடைய வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை இறைவனிடம் வைக்க முடியும். அதனால் இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம எப்போவுமே கோவிலில் போயிட்டு ஒரு ஒரே நிமிஷத்தில் சாமி கும்பிட்டு வருவோம் இல்லையா, எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்டுட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு கால் மணி நேரமாவது முடிஞ்ச அளவுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒருநிலைப்படாது, இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்து அந்த விண்ணப்பத்தை அந்த நேரத்தில் வைத்து பழகுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் வரும்போது உங்களுக்கு பழக்கமாயிடும்.
சரியான முறையிலே அந்த தியானம் வந்துட்டு கை கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது? வெறுமனே கையெடுத்து சாமியை மட்டும் கும்பிட்டு வந்துடக்கூடாது. தியானிக்க வேண்டும். தியானத்திலே நாம் விண்ணப்பங்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதில் ஒரு விஷயம், இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சோம், சாமி கும்பிட்டோம், சொன்ன மாதிரி தியானமும் பண்ணிட்டோம், அப்புறம் போய் படுத்து கொஞ்ச நேரம் தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்மளோட இயல்பான வேலையை வந்துட்டு ஆரம்பிச்சிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையே மாறணும் அப்படின்ட்டு தான் நம்ம கேட்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் தூங்கி எந்திரிச்சிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டால் அதில் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால அந்த தப்பை மட்டும் எக்காரணம் கொண்டும் செஞ்சிடாதீங்க. அந்த நேரத்தில் மனசில் எதிர்மறை எண்ணங்களை உதிக்க விடாதீங்க. எப்பவுமே குழப்பமான நிலையில் வேண்டுதலை வைக்கக்கூடாது. எனக்கு இது சரியாக நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தியானிக்கும் பொழுது, விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக இயற்கை, அந்த இறைவன் வந்து நமக்கு அதை கைகூடி வர செய்கின்றார். அது மாறா இது நடக்குமோ நடக்காதோன்னு விண்ணப்பம் வச்சா யாருக்குமே நடக்கிறது இல்லை. அதனால தான் நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நம்ம சொன்னாலுமே கூட அதில் ஒன்றும் பலன் இல்லையே அப்படின்ட்டு அவங்க சில உதாரணங்களை வேற சொல்லுவாங்க. அந்த வேலை செய்கிறவங்களை நம்ம தவறாக சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லுவாங்க. பால்காரங்க மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க, பேப்பர் போடுறவங்க மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க, அவங்க வாழ்க்கை இன்னும் மாறலையே அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அந்த நேரத்தில் எழுந்து சிறப்பாக செய்கிறார்கள். அவர்களுக்கு இன்னது வேண்டும் என்று இயற்கையிடம் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்பதில்லை. மாறாக அப்படி கேட்கிறார்கள் என்றால், ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு அதையும் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையும் அந்த இடத்துல ரொம்ப சிறப்பானதாக மாறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த சாமி கும்பிட்றோம், தியானம் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக சாப்பிட்ருவாங்க. பசி எடுத்துருச்சு, காலையில் நேரம் எந்திரிச்சா வயிறு தக தக தகன்னு எரியும், அதனால் சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது தியானிக்கும் பொழுது. தியானிக்கும் பொழுது வெறும் வயிறாக முடிஞ்சால் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் குடிக்கலாம். எப்போ பசும்பால் குடிக்கணும் அப்படின்னா சில பேர் வந்து பிராணாயாமம் பண்ணுவாங்க அந்த நேரத்தில். இப்போ பிராணாயாமம் பண்ணுறாங்கன்னா பசும்பால் வந்து கண்டிப்பாக குடிச்சிருக்கணும், ஏன்னா உடல் சூடாகும் அப்படின்னு சொல்லப்படும். அதை தவிர்ப்பதற்காக அந்த பசும்பாலை அவர்கள் குடித்திருக்கிறார்கள் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அப்போ வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் சாமி கும்பிட்றீங்கன்னா அது அர்த்தமில்லாததாக போயிடும். இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கக்கூடும், ஏன் என்ன நடந்திருக்கும், நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் என்னென்ன தவறாக இருக்கும் அப்படிங்கிறது. இது ஒரு சில விஷயங்கள் தான். இதை தவிர்த்து கொண்டு அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை செய்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேண்டுதல் நிறைவேறும், கைகூடி வரும். அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்கள்.
இந்த தொகுப்பு கட்டாயமாக பலனுள்ளதாக இருக்கும். முழுமையாக பார்த்த பின்னால் மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. பெரும்பாலும் பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமான இடமா வந்துட்டு குறிப்பிடப்படும். அந்த பூஜை அறை அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டாலே நம்ம உடலில் வந்துட்டு ஒரு நேர்மறை சக்தியை வந்துட்டு அந்த இடம் வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது. எவ்வளோ கவலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆனந்தமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போய் நின்னதுமே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்னா அது மிகையாகாது.
அப்போ அந்த பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் அல்லது ஒரு சில பொருட்கள் வந்துட்டு எப்பவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பூஜை அறைன்னு தனியாக இருக்குது அப்படின்னா அங்கே எதுவும் உடைந்து போன, ரொம்பவும் கிழிந்து போன எந்த பொருட்களையும் வைக்காதீர்கள். அது எதிர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். அதை தான் நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடிய பொருட்கள், அதே போல லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் அப்படிங்கிறத அந்த பூஜை அறையில நம்ம வைத்து பராமரிக்கும் போது மேலும் மேலும் நமக்கு அந்த நேர்மறை ஆற்றல் அல்லது அந்த நேர்மறை சக்தியானது பெருகும். அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆற்றலானது உண்டாகும். அதன்படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் என்ன பொருட்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயமாக கஜலட்சுமி விளக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம் அம்சம் பொருந்தியது. அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து நம் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். விபூதி எப்பவுமே வந்துட்டு குறையாம இருக்கணும். விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இது வந்துட்டு எப்பவுமே உங்க பூஜை அறையில குறையாம இருக்கணும். அது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள். சில பேர் வந்து வீட்டில் பூரண கும்பம் வைப்பாங்க. அதாவது கலசம் வைத்து வழிபடுறவங்க இருப்பாங்க, பூரண கும்பம் வைத்து வழிபடுபவர்களும் இருப்பார்கள். அதாவது அமாவாசை கலசம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் உண்டு. அந்த பழக்கம் இருப்பவர்கள் வந்துட்டு அந்த பூரண கும்பத்தையோ அல்லது கலசத்தையோ வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தாமரை மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தாமரை மணி லக்ஷ்மியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை மணி இருக்கிற இடத்துல செல்வத்துக்கு தட்டுப்பாடே வராது. எப்பவுமே வந்துட்டு நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்து நாம் நினைக்கின்ற காரியத்தை நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தாமரை மணி மாலை இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வைத்து பூஜை அறையில வைக்கிறது ரொம்பவே உத்தமமான விஷயம். அதே போல ஜபமாலை, அது ருத்ராட்ச மாலையா இருக்கலாம், ஸ்படிக மாலையா இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று வந்து ஜபத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாலையும் வீட்டில் இருப்பது நல்லது. லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது வலம்புரி சங்கு. இல்லை வலம்புரி சங்கு கிடைக்கல அப்படிங்கும் போது இடம்புரி சங்கு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வலம்புரி சங்கில் சாக்ஷாத் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அதை வீட்டு பூஜையறையில் வைத்து முறையாக வழிபாடு செய்யும் பொழுது சகல சம்பத்துகளையும் அது உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இப்ப சில பேர் வந்து வீட்டில் சிவனோட படத்தை வச்சு வழிபடுவாங்க, சில பேர் லிங்க திருமேனி வைத்து வழிபடுவார்கள். இதெல்லாம் வந்துட்டு என்னால் செய்ய முடியலைங்கிறவங்க குறைந்தபட்சம் ருத்ராட்சத்தை, அதாவது திருநீரை வைக்கிற இடத்துல இந்த திருநீர் மேல ருத்ராட்சத்தை வச்சு தினமும் வழிபாடு செய்வது சிவனை வழிபட்டதற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியம், கண்ணாடி அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் உடையது. அப்ப பூஜை அறையில ஒரு சின்ன கண்ணாடி வைக்கிறது குலதெய்வத்தோட அருளையும் சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ரொம்ப முக்கியமான விஷயம், தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் எப்பவுமே உங்க பூஜை அறையில இருக்கிறத உறுதி செஞ்சுக்குங்க.
இப்போ அது வாட விடக்கூடாது. ஒரு நாள் பூஜை செஞ்சுட்டோம் அப்படிங்கும் போது அதை எடுத்து வந்துட்டு நீங்கள் பிழிந்து தேன் கலந்து வந்துட்டு குடித்து விடலாம். இதை தினமும் வைக்கணுமா அப்படின்னா குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்னைக்கு வந்துட்டு பூஜை அறையில் வைக்கிறது மிகவும் உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பஞ்ச பாத்திரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் முக்கியமானது பஞ்ச பாத்திரம் அப்படின்னு பூஜை அறையில பயன்படுத்துகிற பாத்திரம், அது இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பச்சை கற்பூரத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அந்த பச்சை கற்பூரம் இருக்கிற அந்த குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே செல்வத்தட்டுப்பாடு வராது அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அது ரொம்பவே முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காராம்பசு நெய் அப்படிங்கிறது கிடைத்தது அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம விளக்கு ஏற்றுறோம், கஜலட்சுமி விளக்குல வந்துட்டு தீபம் இடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படிங்கும் போது காராம்பசு நெய் கிடைக்குது அப்படிங்கும் போது அதில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் போது கண்டிப்பாக மிக உயர்ந்த பலன்களை உங்களால் பெற முடியும். இன்னும் சொல்ல போனா குங்குளியம் அப்படின்ட்டு உண்டு, சாம்பிராணி மாதிரி. அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சிவன் கோயிலில் குங்குளிய புகை நீங்க போய் போடுறது மிகவும் உத்தமம். சில ரகசியங்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும்னு சித்தர்களே சொல்லுவாங்க. அதை வீட்டிலையும் வந்துட்டு அந்த குங்குளிய புகையை வந்துட்டு போடலாம். அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல கண்டிப்பா லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வைணவர்களாக இருக்கிற பட்சத்தில் சாலகிராம வழிபாடு செய்வாங்க. அதனால சாலகிராம கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அதே சைவர்களாக இருக்கும்போது பானலிங்க வழிபாடு அப்படிங்கிறத வீட்டில் பண்ணலாம், இதை வைத்து பண்ணலாம். இன்னும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு மிகவும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு கலசம் வைத்து வழிபாடு செய்கின்றோம் அல்லது வந்துட்டு சில முக்கியமான நாட்கள்ல வந்துட்டு வழிபாடு செய்யணுங்கும் போது தென்னம்பாளை கிடைத்தது அப்படின்னா அது மிகவும் உகந்த ஒன்று. அந்த தென்னம்பாளையில் வந்துட்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அருமையான பலன்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பூக்கள்ல பார்த்தீங்கன்னா பவளமல்லி அம்மனுக்கு மிகவும் பிடித்தது, லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் உகந்தது, அது இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். மாவிலை அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த தன்மை உடையது. அதை நம்ம பூஜை அறையில வைக்க முடியாவிட்டாலும் பூஜை அறை வாசல்லையோ அல்லது நம்ம நிலைவாசல்லையோ மாவிலை தோரணத்தை கட்டுவதும் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். பூஜை அறையில கொஞ்சமா நன்னாரி வேர் இருக்கிறது மிகவும் உகந்த ஒன்று. அதே போல காதோலை கருகமணி அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காதோலை கருகமணியும் வந்துட்டு நம்ம பூஜை அறையில இருக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் நிறைய எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா பட்டு அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அப்ப பட்டு விரிப்பு அப்படிங்கிறது நம்ம பூஜை அறையில இருக்கிறதோ அல்ல பட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்துட்டு பூஜை அறையில வைப்பது மிகவும் உகந்த ஒன்று.
இன்னும் சொல்ல போனால் அக்ஷதை அப்படின்னு சொல்லுவோம். பச்சரிசியில் மஞ்சளை கலந்து வச்சிருக்கிறது, அதையுமே வைப்பது வந்து மிகவும் உத்தமமான விஷயம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. இன்னும் கொஞ்சம் செல்வந்தர்களாக இருக்கிற பட்சத்தில் தங்கம், வைரம், வெள்ளி இது சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் வைத்து பராமரிப்பதும் மிகவும் உகந்த ஒன்றே. சில பேர் பிரம்பு வைத்து வழிபடுவார்கள், அதுவும் அம்மனின் அம்சம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிறைய சொல்லியிருக்கோமே, இதில் வந்துட்டு எல்லாத்தையும் வைத்து வழிபடணுமா அப்படின்னா இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் இருக்கிறது மிகவும் உயர்ந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும் என்ற போதிலும் குறைந்தபட்சம் வெற்றிலை, விபூதி, மஞ்சள், சந்தனம், தாமரை மணி, ருத்ராட்சம், எலுமிச்சை இது மட்டும் இருந்தால் கூட போதுமானது அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாம் உங்கள் பூஜை அறையில் இருக்கிறது. அதை நாம் சுத்தமாக, அந்த இடத்தை நாம் சுத்தமாக பேணி பராமரிக்கின்றோம் என்னும் போது அங்கே நேர்மறை ஆற்றல்கள் மேலும் மேலும் பெருகும். அதன் காரணமாக நாமும் நேர்மறை ஆற்றல் உடையவர்களாகவும் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்தவர்களாகவும் செல்வ செழிப்புடனும் வாழ முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மறக்காம இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
namma bhoomi namma saami நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.